வணக்கம். தற்குறி கூட்டம் VS தருதலை கூட்டம். தற்குறி கூட்டம் அப்படிங்கிறது விஜயோட தவெக, தருதலை கூட்டம் அப்படிங்கிறது சீமானோட நாம் தமிழர் கட்சி. இவங்க ரெண்டு பேருக்கு நடையில தான் போட்டியே. சீமான் வந்து ஆக்சுவலி பாருங்களேன், சீமான் மார்க்கெட்ல இருந்து எப்பயோ அவுட் ஆயிட்டார். விஜய் வந்தோடனே சீமானை இறக்கி விட்டுட்டு விஜயை தூக்கி எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால சீமான் என்ன பண்றதுன்னே தெரியாம என்னை பத்தி பேசுங்க, என்ன ட்ரோல் பண்ணுங்க, என்னை பத்தி மீம்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காரு. யாரும் தன்னை சீண்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பனைமரம் ஏறுறாரு, குட்டிக்காரனை அடிக்கிறாரு. ஐயோ ஒரே காமெடியா போயிடுச்சு. சாரி, ரொம்ப இரிட்டேட்டிங்கா போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க, வாய் பேச முடியாத, வாய் பேச திறனற்ற மாடுகளுக்காக இவர் பேச போறாராம், அந்த மாடுகளை இவரு காப்பாத்த போறாராம். ஏண்டா உன்னால பாதிக்கப்பட்டு வாயை திறந்து அந்த விஜயலட்சுமி அப்படிங்கிறவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, கத்திக்கிட்டு இருக்காங்க, கதறிக்கிட்டு இருக்காங்க, உன் மேல கேஸே போட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றத்துல. உச்ச நீதிமன்றத்துல போய் நீ என்ன சொன்ன? அவங்க கிட்ட நாங்க சமரசம் போறதுக்கு பர்சனலா டீலிங் பேசிக்கிறோம் அப்படின்னு நீ சொன்ன. அப்போ வாய் பேசக்கூடிய திறனுடைய உணர்வுகள் இருக்கக்கூடிய விஜயலட்சுமிங்கிற பொண்ணு உன்னால பாதிக்கப்பட்டு அங்க கத்துக்கதுன்னு கத்திக்கிட்டு இருக்கு. அவங்கள காப்பாத்த போல மாடை காப்பாத்த போறானா? ஒண்ணும் இல்லைங்க, அது மூலியமா வேற ஒரு கலெக்ஷன் போட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு இத்தனை ஆண்டு காலமாக பிரபாகரன் பெயரை வைத்து கலெக்ஷன் போட்டுட்டு இருந்தாரு. இதெல்லாம் அடிஷ்னல். பனைமரம் ஏறுறது ஒரு கலெக்ஷனு, மாடை காப்பாத்துறேங்கிற ஒரு கனெக்ஷனு. ஐயோ, RSS பாஜக சங்கி கும்பல் மாடுகளுக்கு வந்து பகவத்கீதை பாராயணம் பண்றோம். அதாவது மாடுகளுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு பகவத்கீதையை படிச்சா மாடுகளுக்கு புரியுமா? அதுக்கு ஒரு ஃபண்ட் அலோகேஷன். ஏமாற்றுவதற்கு விதவிதமான விதையெல்லாம் வந்து RSS பாஜக நாத்தாக்கா தருதலைகளுக்கெல்லாம் வந்து நல்லாவே தெரியும். இந்த தற்கொலை கும்பல் இருக்கு இல்லையா, விஜய் கும்பல், அவங்களுடைய நிகழ்ச்சியில அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் வந்து பேசுறாரு. நம்ம கட்சிக்காரங்கெல்லாம் ஹெல்மெட் போடாம சீட் பெல்ட் போடாம போனா காவல்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி ஃபைன் போடுறாங்களாம். எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? எந்த நாட்டிலையும் நடக்காத ஒரு கொடுமை. வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போடணுயா, சீட் பெல்ட் போடணுயா அப்படிங்கிறது ரூல்ஸ். அந்த ரூல்ஸை டீவியேட் பண்ணினா, மீறினா ஃபைன் போடத்தாயா செய்வாங்க. இதுதான் உலக நடப்பு. இது கூட தெரியாம ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரா வந்து உட்காந்துக்கிட்டு, ஐயோ அதனாலதான் சொன்ன தற்கொலை கும்பல் தவெக கும்பல்னு. இல்ல அவர் சொல்றாரு, அப்படி ஃபைன் போட்டு வாங்கிடுறாங்களாம், இந்த பக்கம் 1000 ரூபாய் கொடுத்து அந்த பக்கம் வாங்கிடுறாங்களாம். அரசியல் கட்சி நடத்தக்கூடியவர்கள் மக்களுக்கு என்ன சொல்லணும்? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மதிங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நியாயத்துக்கு புறம்பாக இருந்தால் அதை எதிர்த்து போராடி அதை மாத்தணும்னு சொல்லணுமே தவிர, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஹெல்மெட் போடணும்னா போடணும், சீட் பெல்ட் போடணும்னா போடணும், அதை கடைபிடிங்கன்னு சொல்லல புஸ்ஸி ஆனந்த். அதுக்கு ஃபைன் வாங்கிடுறாங்களாம். இந்த பக்கம் கொடுக்குற 1000 ரூபாயை இந்த பக்கம் அரசு புடுங்கிடுதான். அதாவது அரசு மேல குற்றம் செலுத்தணும், அரசு மேல அவதூறு பரப்பணுங்கிறதுக்காக இவரு இவர் வந்துட்டாரு, 1000 ரூபாய புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு. யோ, அரசு இயந்திரம் அப்படிங்கிறது, அரசாங்கம்ங்கிறது என்ன? இங்க இருக்கக்கூடிய மக்கள் வாழ்வதற்கு, சிக்கல்கள் இல்லாமல் வாழ்வதற்கு, வாய்ப்புகளும் வசதிகளும் அடிப்படை தேவைகளும் பெற்று வாழ்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை, சட்டங்களை, விதிமுறைகளை உருவாக்குவதுதான் அரசு அங்கத்தினுடைய வேலை. அந்த அரசு அங்கங்கள்ல ஒண்ணுதான் சட்டமன்றம், நாடாளுமன்றம். அதுக்குதான் பல கட்சிகள் வந்து போட்டி போட்டு அதுல போய் உட்காருவாங்க. அப்படி உட்கார்ந்துகிட்டு என்ன பண்ணணும்? அதாவது தெரியுமா, தற்கொலை தவெக கும்பலே சட்டமன்றம் நாடாளுமன்றத்துக்கு போய் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்களும் திட்டங்களும் மக்களுக்கு சரியானதாக இருக்கிறதா, ஆதரவாக இருக்கிறதா, மனிதநேயத்திற்கு ஆதரவாக இருக்கிறதா, ஜனநாயகத்திற்கு ஆதரவாக இருக்கிறதா, இல்ல அதையெல்லாம் மீறி இருக்கான்னு பார்த்து அதையெல்லாம் மாற்றணும். அதுக்குதான் சட்டமன்ற நாடாளுமன்றத்துக்கே போறோம். இப்ப இந்த தவெக தற்கொலை கும்பல் என்ன சொல்லுதுன்னா, ஹெல்மெட் போடாம சீட் பெல்ட் எல்லாம் போடாம போனா பரவாயில்ல, ஃபைன் வாங்க வேண்டாம் அப்படின்னு சட்டம் கொண்டு வரணும்னு நினைப்பாங்க போல இருக்கு. ஐயோ, அதுக்குதான் சொல்றோம் தற்கொலை கும்பல், அதுக்குதான் ஏன் சொல்றோம் படிங்கய்யா, அரசியல் படிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வேற விஜயோட பர்த்டே அன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தாவேக்கால இருக்கக்கூடியவர்களே வந்து கத்தி எல்லாம் எடுத்துட்டு ரோட்ல வந்து போய் கலாட்டா பண்ணாத பார்த்தோம். இதுல வந்து கட்சிகள் வந்து தனக்கு வந்து பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ராணிப்பேட்டையை சேர்ந்த ஒருவர் வந்து போராடுறதையும் பாக்குறோம். ஜாதி ரீதியாக தீண்டாமை தவெகவில் இருக்குது, நான் இத்தனை ஆண்டு காலம் வந்து உழைச்சிருக்கிறேன், ஆனா எனக்கு பதவி கொடுக்கல, ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கறதில்ல, என்னை மதிக்கிறதில்ல, ஜாதி ரீதியாக புறக்கணிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோ போட்டதையும் நம்ம பார்த்தோம். இன்னொரு வீடியோவையும் பார்த்தோம். விஜய் வீட்டு வாசல்ல அவருடைய ரசிகர்கள், நாட் தொண்டர்கள், அது ஒரு கட்சியே கிடையாது, தற்குறி கூட்டம் தவெக. அந்த தற்குறி கூட்டத்தில் இருப்பவர்கள் தொண்டர்களாக இருக்க முடியாது. ஏன்னா அந்த கட்சிங்கிறது அரசியல் கட்சியே கிடையாது. அரசியல் கட்சியாக இருந்தால் தொண்டர்களை அரசியல் படுத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் நிகழ்ச்சிகளையும் நடத்துவார்கள், பேசுவார்கள், எழுதுவார்கள். அவங்க அதை எதையுமே செய்யல. சரிங்களா? விஜயோட பர்த்டே அவரை நம்ம பார்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக ரசிகர்கள் வெளியில நிக்கிறாங்க. ஆனா அவர் வெளியிலேயே வரல. அவருடைய காரு தான் வெளில வந்துச்சு. அந்த காரில் விஜய் இருப்பதாக அந்த மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அது என்னவோ நமக்கு தெரியாது. ஆனால் தன்னுடைய பிறந்த நாளுக்கு தன்னை காண வந்த ரசிகர்களை வந்து அவர் சந்திக்கவே இல்லை. இல்ல வராதீங்கன்னு முதல் நாளே ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுத்திருந்தா அவர்கள் வராமல் இருந்திருப்பார்கள். அப்படி 6 மணி நேரம் நான் டூ வீலர்ல பைக்ல வந்தேங்க, ஆனா அவரை ஒரு நிமிடம் கூட பார்க்க முடியல. என்னை பார்க்காத அவரை நானும் பார்க்க மாட்டேன், அவருக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரசிகர் போயிட்டாரு. ஒரு பையன் வந்து அழவே ஆரம்பிச்சிட்டான், அவரை பார்க்கறதுக்காக தான் வந்தேன், பார்க்க முடியலன்னு. இந்த இடத்துல ஒன்னத்தை வந்து நினைவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன். திமுகவினுடைய தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் மார்ச் 1 அன்று அறிவாலயத்தில் 7 மணி நேரம் நின்று தன்னுடைய தொண்டர்களை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றார்.
தன்னுடைய பிறந்த நாளுக்கு தன்னுடைய கட்சியை சேர்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள், மற்ற கட்சியினர் எல்லாரும் நேர்ல வருவாங்க வாழ்த்து சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வயது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். 7 மணி நேரம் நின்றார். நான் கூட அன்னைக்கு போயிருந்தேன், சரிங்களா? அப்போ ஒரு கட்சி தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் எப்படி நடந்துக்கணும், அவருடைய பொறுப்பு என்ன, அவருடைய கடமை என்ன அப்படிங்கறது எதையுமே தெரியாமல் தான் விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறார். Because ஓட்டு பிரிக்கணும், அதிமுக பாஜகவுக்கு வந்து ஓட்டு பொறுக்கணும், விஜய் கட்சிக்கு வந்து ஓட்டு பிரிக்கணும் அப்படிங்கிறதா வேலை. இதுல ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சுட்டு இருக்காரு இல்லையா, அதுல நடிச்ச ஹீரோயின் வந்து விஜய் கிட்ட ஒரு கேள்வி கேட்டதாகவும் அவர் சொன்ன பதில் என்ன அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையா வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்புல வந்து சொல்லிட்டாங்க. என்னன்னா, விஜய் கிட்ட கேட்டிருக்காங்க, ஜனநாயகம் தான் உங்களோட கடைசி படமான. அதுக்கு விஜய் சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல 2026 தேர்தல் ரிசல்ட்டை பொறுத்து தான் அதை முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தான் சொன்னோம், விஜய் ஓட்டு பிரிக்கிறதுக்காக தான் வந்திருக்காரே தவிர ஒரு அரசியல்வாதியாகவோ அரசியல் கட்சி தலைவராகவோ அவர் வரல. அரசியல் அப்படின்னா என்ன? அரசினுடைய இயல் ஜனநாயகத்திற்கு புறம்பாக இருக்கிறதா இல்ல சாதகமாக இருக்கிறதா, இங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்குது, இங்க இருக்கக்கூடிய அரசு இயந்திரங்களினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, இது எல்லாமே மக்களுக்கானதாக இருக்குதா இல்ல அப்படின்னா மாற்றணும் அப்படிங்கிறது தான் ஒரு அரசியல்வாதியினுடைய வேலை, அரசியல் கட்சிகளுடைய வேலை. இது எதுவுமே தெரியாமல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு விஜய். இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்து தான் நான் வந்து இது கடைசி படமா இல்ல வந்து அரசியல்ல இருக்கிறதான்னு முடிவு பண்ணுவேன்னா, அதாவது நோகாம நோம்பு கும்பிடணும்னு நினைக்கிறாரு விஜய். இத்தனை ஆண்டு காலம் இவர் சினிமால நடிப்பாராம், பிளாக்ல 2000 3000ன்னு டிக்கெட் விற்கும் பொழுது அமைதியாக இருப்பாராம். அந்த திரைத்துறையில் பெண்களுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவுகள் இருக்கும் பொழுது அதை அமைதியாக வேடிக்கை பார்ப்பாராம். உழைத்தவர்களுக்கு அங்க பணம் கொடுக்காம ஏமாற்றப்படும் பொழுது அதையும் அமைதியாக வேடிக்கை பார்ப்பாராம். ஆனால் 2026 எலெக்ஷனுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி தொடங்கி 234 தொகுதிகள்லையும் மாணவர்களை பர்டிகுலரா சில பேசஸ்ல மட்டும் செலக்ட் பண்ணி ஸ்காலர்ஷிப் கொடுத்து இவர் 2026 எலெக்ஷன்ல நிப்பாராம். மக்கள் இவருக்கு ஓட்டு போட்டுருணுமாம். அந்த ஓட்டு ரிசல்ட், தேர்தல் ரிசல்ட்டை வச்சுதான் இவரு இனி படத்தில் நடிக்கலாமா வேண்டாமா என்று முடிவு செய்வாராம். பார்ட் டைம் அரசியல்வாதி கூட பரவாயில்லையா இந்த விஜயை கம்பேர் பண்ணும்போது, தற்கொலை விஜயை கம்பேர் பண்ணும்போது. மிஸ்டர் விஜய், நீங்க அரசியல் கட்சி தலைவராக இருப்பதற்கோ அரசியல் கட்சியை தொடங்குவதற்கோ மனதளவிலும் சிந்தனை அளவிலும் நீங்க தயாராகவே இல்லை. எதுக்கு உங்களுக்கு மக்களை ஏமாற்றுவதற்கா? உங்களுடைய ரசிகர்களை ஏமாற்றுவதற்கு எதுக்கு இந்த வேலை? அந்த பொண்ணை இப்போ போட்டு உடைச்சிருச்சே. நீங்க அரசியல் அப்படிங்கிறது இந்த மக்கள் பணிக்காகவே நீங்க வரல.
சில மிரட்டல்களுக்காக நீங்க வந்திருக்கலாம். இத்தனை ஆண்டு காலம் ரசிகர்கள் வந்து உங்களுக்கு வந்து தன்னுடைய காசு செலவழிச்சு படம் பார்த்துருக்குறாங்க இல்லையா, அதை இன்னுமே அதிகாரத்திற்காக அறுவடை செய்யணும் அப்படிங்கிற சிந்தனையோடும் நீங்க வந்திருக்கலாம். ஆனால் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலன்னா நான் திரும்ப நடிப்பதற்கே போயிருவேன், மக்கள் பணியெல்லாம் செய்ய வரமாட்டேன். இது வரைக்கும் நீங்க மக்கள் பணி ஒன்றும் செய்யல, இனி செய்யவும் போறது கிடையாது. தேர்தல் ரிசல்ட்டை பொறுத்துதான் நான் வந்து முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா, இந்த மக்களை தேர்தல் நடைமுறையில் இருக்கக்கூடிய, மக்களாட்சியில் இருக்கக்கூடிய, அரசு அதிகாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய மக்களை நீங்க என்னவா பாக்குறீங்க மிஸ்டர் விஜய்? அப்போ அரசியல் அப்படிங்கும்போது மக்கள் வந்து ஜஸ்ட் லைக் that சொல்லிடுறாங்க இல்லையா, அரசியல்னா சாக்கடை, அரசியல்வாதிகள்னா ஊழல்வாதிகள். அது எந்த அளவிற்கு தவறான புரிதல். இப்ப விஜயோட செயல்பாடுகளை வச்சு மக்கள் தங்களை திருத்திக்கணும், மக்களும் தங்களுடைய சிந்தனையை வந்து சரி பண்ணிக்கணும்னு சொல்ல வரேன். அதனால பார்ட் டைம் அரசியல்வாதியாகவும் இல்லை, ஃபுல் டைம் அரசியல்வாதியாகவும் இல்லை விஜய். அப்புறம் நீங்க எதுக்குதான் கட்சி தொடங்கினீங்க? அப்புறம் மிஸ்டர் விஜய், ஒரு அறிக்கைன்னு ஒண்ணு விட்டா அதுல வலிஞ்ச திமுகவை இழுத்து குறிப்பிடுவீங்களே, சம்பந்தமே இல்லாட்டாலும், அந்த பக்கமே அவங்க இல்லாட்டாலும், அந்த திசையே இல்லாட்டாலும் திமுகவை வரிஞ்சு வரிஞ்சு நீங்க இழுத்து குறிப்பிடுவீங்களே. இப்போ அதிமுகவினுடைய IT wing நிர்வாகி கொக்கைன் சப்ளை பண்ணியிருக்கிறாரு. திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்துக்கு பதிலாக போதைப் பொருள் கொடுத்து மிரட்டி அடிமையாக்கி வைத்திருக்கிறாரே, நீங்க அதை பொறுத்து ஏதாவது ஸ்டேட்மெண்ட் விடுவீங்களா? ஏன்னா அதிமுக இன்வால்வ் ஆயிருக்கு, விடுவீங்களா? முருகன் மாநாடு அப்படிங்கிற பேர்ல மதக்கலவரத்துக்கு அடி போடுற உங்களுடைய கொள்கையை எதிரி பாஜகவை எதிர்த்து கண்டித்து நீங்க ஏதாவது அறிக்கையை விடுவீங்களா? அரசியல்வாதியாக இருப்பதற்கு ஒரு தனிப்பட்ட, அதாவது ஒரு அரசியல்வாதியாக இருப்பதற்கு நேர்மையும் துணிச்சலும் வேணும் மிஸ்டர் விஜய்.